அடுத்தது, இந்த பத்து மசோதாவிற்கு தமிழ்நாடு அரசாங்கம் கெசட்டில் ஒப்புதல் கொடுத்துட்டாங்க. சட்டம் சட்டம் ஒப்புதல். இன்னும் அப்பீலுக்கு டைம் இருக்குது. ஆனால் பிஜேபிக்காரன் அப்பீல் பண்ண மாட்டான். அவன் எவ்வளோ அடித்தாலும் வாங்கிக்குவான், அவ்வளோதான். இந்திரா காந்தியாக இருந்தால் பிடிச்சி எல்லாத்தையும் உள்ளே போட்டுருக்க வேண்டியதான். பூரா பயந்தான் கூலிங்க. அவன் பாட்டுக்கு சுப்ரீம் கோர்ட்டில் சட்ட இது வந்து கவர்னருக்கே இந்திய அரசியல் சட்டத்தையே தூக்கி இதில் போடுறான் சுப்ரீம் கோர்ட்டு. கவர்னருக்கு பதில் சொல்ல வேண்டியது இல்லைன்னா கவர்னருக்கு இவன் கொடுக்குறான். தான் இதுதான் இது, நானே அப்போ நானே சட்டத்துக்கு ஒப்புதல் கொடுத்துட்டேங்கிறான். கேட்குறதுக்கு ஆள் இல்லை. இப்போ இன்றைக்கி என்ன சொல்லிட்டான், ஜனாதிபதி கூட சட்ட மசோதாவை ரொம்ப நாள் வச்சுருந்தா இது சுப்ரீம் கோர்ட்டுக்கு உரிமை இருக்கிறது, பார்லிமெண்ட்லாம் தூக்கி போடுங்கிறான். பார்லிமெண்ட்டாவது மண்ணாங்கிட்டே நானே ஒப்புதல் கொடுத்துட்றேன்டாங்கிறான். அவர் தான் உங்களை அப்பாயிண்ட் பண்ணுறதே அவர் தான் ஜனாதிபதி. ஜனாதிபதிக்கே வேட்டு வைக்கிறான். நீ வந்து மசோதாவுக்கு டைமில் கொடுக்கலன்னா சுப்ரீம் கோர்ட்டு கொடுக்குறான். வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கான் அரசியல்வாதி, மத்திய அரசாங்கத்தில் இருக்கிற அரசியல்வாதி. நான் தான் சொன்னேன்ல, இதில் வந்துக்கிட்டு அரசியல் சட்ட பெஞ்சில் போய் அப்பீல் பண்ணுங்கய்யா, இதை வச்சுக்கிட்டு நாட்டை இவங்களே ஆள ஆரம்பிச்சிருவாங்க. உங்கள் பார்லிமெண்ட்டில் வந்து அமெண்ட்மெண்ட்டு சட்ட திருத்தம் பண்ணுறதை இவங்களே பண்ண ஆரம்பிச்சிருவான்னு சொல்லிட்டேன். ஏன்னா இந்திய அரசியல் சட்டத்தில் என்ன இருக்குது, மூணாக பிரிக்கிறான். எக்ஸிக்யூட்டிவ்னு பிரிக்கிறான், லெஜிஸ்லேச்சர்னு பிரிக்கிறான், ஜுடிஷியரிங்கிறான், மூணு மூணு தூணுங்கிறான். அதில் என்ன சொல்கிறான், லெஜிஸ்லேச்சர், பார்லிமெண்ட்டு, சட்டசபை இதுங்களெல்லாம் வந்துக்கிட்டு இது தலையிடக்கூடாதுங்கிறான். நீதித்துறை, எக்ஸிக்யூட்டிவ், அரசாங்கம், அரசாங்க முடிவுகளில் நீதித்துறை தலையிடக்கூடாதுங்கிறான். மூணு தனித்தனியாக செயல்படணுங்கிறான். இப்போ நீதித்துறை அவன் ரெண்டு பேர்த்தையும் ஓவர் லுக் பண்ணிட்டு அவன் இதில் போய் தலையிடுறான். இதுக்கு வந்து இது அவர்களுக்கு அந்த உரிமையே இல்லை. அரசியல்வாதிகளுக்கு சொல்கிறேன், என்ன உங்களுக்கு எல்லாம் என்னத்தை சொல்கிறது, புத்தி தானாக இருக்கணும், இல்லை படிச்சும் வரணும். ஒன்றுமே இல்லாமல் பாஜக அந்த லெவலில் இங்கே உட்காந்துக்கிட்டு நீதித்துறையை விட்டுட்டிங்கன்னா எல்லோரும் போயிட்டு உச்ச நீதிமன்ற நீதிபதிகிட்ட பிரதமராக்கிட்டு போயிருங்க, வெக்கம் இல்லைண்ணா. அதைத்தான் சொல்கிறேன். இந்த ஆள் சட்ட மசோதா கொண்டு வந்து சட்டமாக கெசட்டில் போடுறான், வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கீங்களே, அப்பீல் பண்ணுங்கள். ச இது இதுக்கு வந்து இவர் இந்த தீர்ப்பு கொடுத்ததுக்கு வந்து சட்டப்படி இந்திய அரசியல் அமைப்பு சட்டப்படி செல்லுமா கேளுங்க. கவர்னருக்கு கொடுக்க வேண்டிய ஒப்புதலை உச்ச நீதிமன்றமே கொடுக்கலாமா? அரசியல் சட்டப்படி ரைட்டாக கேளுங்க. அரசியல் சட்டத்தை திருத்துவது பார்லிமெண்ட்டா இல்லை உச்ச நீதிமன்றமா கேளுங்க. இல்லைன்னா எல்லாத்தையும் பறி கொடுத்துட்டு உச்ச நீதிமன்ற நீதிபதியை பிரதமராக்கிட்டு போங்கப்பா அப்படிங்கிறது தான் என்னுடைய. அடுத்து சென்னைக்கு வந்தார் அமித்ஷா. அமித்ஷா கணக்கு சொல்கிறாரு, டாஸ்மாக்கில் ஊழல் முப்பத்தொம்போதாயிரத்தி எழுநூற்றம்பது கோடி ஊழலுங்கிறார்.
அமித்ஷா கணக்கு வேறு. மணல் க மணல் கொள்ளை, அதில் ஆயிரக்கணக்கான கோடி கணக்கு சொல்கிறாரு. அவர் பேச்சை கேளுங்க,
D M K सरकार ने उनतालीस हज़ार करोड़ के शराब घोटाला, sand mining scam, energy scam, E L court scam, transport का scam, money laundering scam, nutrition kit scam, free dhoti scam, cash for job, red sand smuggling और मनरेगा स्कैम। इसके अलावा भी बहुत सारे स्कैम का जवाब पहले तमिलनाडु की जनता को देना चाहिए। तमिलनाडु की जनता stalin और उदयनिधि से एक करप्शन का जवाब मांगती है।
அவர் பேச்சை கேளுங்க, அந்த வீடியோ பாருங்கள். அதில் இப்போ முப்பது அதில் ஆயிரக்கணக்கான கோடி மணல், இதில் இது மாதிரி வரிசையாக சொல்லிட்டு போகிறார். போக்குவரத்து துறையில் இத்தனை ஆயிரம் கோடி ஊழல் வரிசையாக சொல்லிக்கிட்டு போகிறார். சொல்லிவிட்டு நான் கூட என்ன நினச்சேன், அதனால் இவங்க மேலே வழக்கு பதிவு செய்ய போகிறேன்னு சொல்லுவாருன்னு நினச்சா, அவர் முடிக்கும்போது என்ன சொல்லிட்டாரு, தமிழக அரசியல்வாதிகள் இதற்கு பதில் சொல்லணும்ட்டார். அப்போ கேஸ் போடுற ஐடியா இல்லை. அப்போ சிபிஐ உங்கள் கையில் இருக்குது, இடி உங்கள் கையில் இருக்குது, நீங்கள் அவங்கள வந்து நீ பதில் சொல்லுன்னா என்ன தெரிதான், கை எஃப்ஐஆரை போட்டு கைது பண்ணி உள்ளே தள்ளுறதை விட்டுட்டு எவ்வளோ நாளைக்கு பதில் கேட்டுக்கிட்டு இருப்பீங்க? ஒரு லட்சத்தி எழுபத்தாறாயிரம் கோடி டூ ஜியை தான் கோட்டை விட்டீங்க. இப்போ அப்பீல்னு போய் ஹைகோர்ட்டில் வந்து அப்பீல் பண்ணியிருக்காங்க, டெல்லி ஹைகோர்ட்டில். டெல்லி ஹைகோர்ட்டில் இருக்கிற நீதிபதி வீட்டில் தான் நூற்றுக்கணக்கான கோடி வந்து பிடிச்சி எரிஞ்சது. அது யார் கொடுத்த பணம்? கனிமொழி கொடுத்த பணமா, ராசா கொடுத்த பணமா? ஏன்னா அப்பீலே ஹைகோர்ட்டு தானே, டெல்லி ஹைகோர்ட்டில் தானே இருக்குது. இவங்கள பூரா வேடிக்கை. அது மாதிரி சந்தேகங்கள்லாம் வருது இல்லை. இப்போ என்னடா கேட்டால் நான் முப்பத்தேழாயிரம் ஆயிரத்தி ஐநூறு கோடி டாஸ்மாக்குங்கிறீங்க, இப்போ முதல்ல ஆயிரம் கோடின்னீங்க, இப்போ பிடிச்சது. இப்போ இதுக்கெல்லாம் பிடிப்பீங்கன்னு கேட்டால் அவங்களையே பதில் சொல்லுங்கள்னா என்ன அர்த்தம்? அப்போ அதிகாரத்தை கையில் வைத்து கொண்டு annamalai சொல்கிறார். annamalai சொன்னது தான் file one D M K file one, D M K file two, Gnanasekaran call detail எல்லாம் எப்படி புஸ்வானமாக போச்சோ அது மாதிரி நீங்கள் சொல்கிற ஊழல் இதெல்லாம் புஸ்வானமாக தான் போயிட்டு இருக்குது. நடவடிக்கை எதுவும் எடுப்பதாக தெரியவில்லை. அதனால தான் இப்போ விஜய் சொல்லிட்டார், நீங்கள் தாண்டா ஏ டீம் தனி, இது B G D M K B J P A team, நீங்கள் தான் bjpயோட பி டீம், திமுகவோட பி டீம் தான் bjp. ஆனால் இப்போ வந்து ஒரு கூட்டணி மட்டும் இங்கே வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்கிறார். அது நம்புகிற மாதிரி தானே இருக்குது. அதனால் அமித்ஷாவுக்கு சொல்கிறேன், பேச்சோடு நிறுத்தாதீங்க, annamalai மாதிரி நடவடிக்கை எடுங்க, அவங்களெல்லாம் பிடிச்சி உள்ளே போடுங்க. நீங்கள் இத்தனை லிஸ்ட்டு கொடுக்குறீங்க, இத்தனை ஆயிரம் கோடி கொள்ளையடிச்சிருக்காங்கிறீங்க, நடவடிக்கை தேவை.